அப்பர் சாமிகள் சொல்வாருங்க, வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் அப்படின்னார். மீண்டும் நம்ம மனுஷனா பிறக்கிறோமா இல்லையான்னு யாருக்கு தெரியுங்க? நம்ம செய்த வினைக்கு ஏற்றாறு போல எத்தனை பிறப்பு வேணாலும் நமக்கு வரலாம் இல்லைங்களா? ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை, பெருமானை தொட்டு பூசை பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வண்டி ஓடிட்டு இருக்குது. எப்படி இருந்தாலும் சாமி ஈடேற்றுவார், ரொம்ப கீழே கொண்டு போய் போற்ற மாட்டார் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது நமக்கு. ஆனால் காரைக்கால் அம்மையாரை என்ன கேட்குறாங்க? அப்படி பெருமானோடு ஒன்றி இருந்த அம்மாவே இரவாத இன்பன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டுன்னு சொன்னவங்க அதுலேயே நிற்கல பாருங்க, மீண்டும் பிறப்பு உண்டேல். எதுக்கும் ஒரு இது கொடுக்குறாங்க அப்படின்னா ஏதோ வினையின் காரணமாக பிறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன செய்யறது? உன்னுடைய திருவடி மறவாமல் இருக்கணும்னு கேட்டாங்க. அதாவது அப்பர் சாமிகள் அதான் சொல்கிறார், புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என்மனத்தை வழுவாதிருக்க வரந்தர வேண்டும் வையகத்தினார். அதாவது புழுவா பிறக்கிறது தப்பு இல்லைங்களா, பெருமான் திருவடியை மறந்தாதான் தப்பு. புழுவா கூட பிறக்கலாம், எந்த ஒரு உயிராக வேணாலும் பிறக்கலாம், ஆனால் பெருமான் திருவடியை மறந்தாதான் தப்புங்க. அப்போ புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என்மனத்தே, இருக்கிறதுலே மோசமான பிறப்பு புழுங்க. ஏன்னா புழுவை விட மோசமான பிறப்பு சொல்ல முடியாது. அதனால் இருக்கிறதுல ரொம்ப மோசமான பிறப்பு அப்பர் சாமி சொல்கிறாருங்க. அப்போ புழுவாய் பிறக்கிறது கூட தவறு இல்லை, ஆனால் பிறந்ததுக்கு பிறகு பெருமான் திருவடி மறந்தது தான் தவறுங்க. அப்படின்னா நம்ம எந்த பிறப்புக்கு போனாலும் சரி, பெருமான் திருவடியை மறக்காத பிறப்பாக இருக்கணும். இந்த கழுதை வழிபாடு செஞ்சது, யானை வழிபாடு செஞ்சதுன்னெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து முந்தைய பிறப்புலையே அந்த கொஞ்சம் வழிபாடு செய்த ஒரு பக்குவம் இருந்திருக்கும். இல்லைன்னா அந்த மாதிரி அந்த பிறப்பில் வந்து அது பெருமான வழிபாடு செய்ய முடியாது. ஏதோ கொஞ்சம் விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லணும் இல்லைங்களா? ஏதோ ஒரு வினையின் காரணமாக அது அந்த ஜந்துக்களாக பிறந்திருக்கும். ஆனாலும் அதுக்கு அந்த புண்ணிய விசேடம்.